ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? நம்ம மல்லிக்கு எந்தெந்த விதத்தில் எங்கெங்கேருந்து ரெண்டு நிறைய பிரச்சனை எப்படி வருதுன்னே தெரியலங்க. யாரோ ஒரு மூலியமாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க யோசிக்கிறதுக்குள்ள அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை. அடப்பாவீங்களா, என்னடா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, யாரா உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் முதல் முதல் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரன் தான். எந்தெந்த விதத்தில் ஆப்பு வைக்க முடியுமோ எல்லா விதத்துலையும் ஆப்பு வச்சிடுறாங்க. இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு முடிவு எடுக்கிறாங்க. இவங்களை இப்படி விட்டா ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா கிட்ட முதல்ல ஹெல்ப் கேட்குறாங்க. இப்படி தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும், இல்லாட்டி இவங்க என்னை வாழவே விட மாட்டாங்க. நான் என் புருஷன் வீட்டில் சந்தோஷமா இருக்கேன், ஆனால் அவங்க வந்து இந்த வீட்டில் உட்காந்துட்டு என்னவே சும்மா சாவடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணலன்னா நம்பிதான் வாழவே முடியாது பெரியம்மா அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத பிள்ளை, நான் இருக்கேன், நான் ஒரு போலீஸ்காரங்க நம்பர்காரன், அவங்க கிட்ட பேசுன்னு வச்சுக்கோங்க, எல்லா பிரச்சனையும் தீர்ந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறதில்ல, நான் சொல்றது வேணா நோட் பண்ணி வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஹெல்ப் கொடுக்குறாங்க. நீ வந்து எதுக்கும் கவலைப்படாத, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசு, இவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. உடனே சரிங்க பெரியம்மா, நீங்கள் எது சொன்னாலும் என் நல்லதுக்கு தான் இருக்கும், அதனால் கண்டிப்பாக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃபோன் பண்ணதும் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் எனக்கு ஏதாச்சும் ஒரு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்காங்க, இப்படி தான் நான் சமையல் செஞ்சுருக்கேன், அதில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆர்டரை கேன்சல் பண்ணுற விதமாக அதில் வந்து சம்ம சம்பளம் வாங்கிட்டேன், இருந்தாலும் அதில் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே போய் கேஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நாலு பேர் படுகாயம் ஆயிட்டாங்க, நாலு பேருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சும்மானே ஒரு பழியை வச்சிருக்காங்க. அது என்ன நீங்கள் தான் விசாரிச்சு என்ன கண்டுபிடிச்சி நீ நிரபராதி நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓஹோ அப்படியா, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் தெரியுது அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம சந்திரகாந்தா மேடம். ஐயோ ரீஎன்ட்ரி கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க ரீஎன்ட்ரி கொடுத்துட்டாங்க. அவங்கள வந்து எல்லாருமே மிஸ் பண்ணுறோம். ரோஜா சீரியலுக்கு அப்புறம் அவங்கள எல்லாருமே மிஸ் பண்ணியிருப்போம். ஏன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவங்கள ஆக்டிங் எல்லாமே நல்லாயிருக்கும். அதை வந்து எல்லாருமே மிஸ் பண்ணுறோம். அதை வந்து தீக்கிற விதமாக இதில் வந்திருக்காங்க. மறுபடியும் அவங்கள வந்து யார் யார் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ராஜேஸ்வரியையும் அந்த ரஞ்சிதாவையும் எந்த விதத்தில் விசாரிச்சா நல்லா இருக்குமோ அந்த விதத்தில் விசாரித்து அவங்கள சர்ற மாதிரியாக தாக்கி அவங்களுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. இப்போ என்ன உண்மை நடந்துச்சுன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்ல உங்களை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் மிரட்டி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாரும் உண்மையை உரலிடுறாங்க. இப்படி தான் நடந்தது, இந்த மல்லியை வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே சி அவள் கல்யாணம் வந்ததுலேருந்து எனக்கு பிடிக்கல, அவள் வந்து என்னை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டா, அவமானப்படுத்திட்டா, அவளை இந்த வீட்டை விட்டு எப்படியாச்சும் துரத்தணும் அப்படின்றதுக்காக இப்படியெல்லாம் ஒரு வேலை பண்ணேன், அதில் அவளே மாட்டிக்கிட்டா, கண்டிப்பாக அவள் இந்த வீட்டை விட்டு வெளியே வெளியே போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் அது எதுவுமே நடக்கல. அவள் இங்கேயே தான் இருந்துக்கிட்டு ஏன் உசுரை வாங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் ஒத்துக்கிறாங்க. சரிம்மா, இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான், ஆனாலும் ஒருத்தரை பிடிக்கலன்றதுக்காக அவங்கள அவங்க வீட்டிலேருந்து நீ துரத்த முடியாதுல்ல, அவங்க இந்த வீட்டு கல்யாணம் பண்ணி வந்துட்டாங்க, அவங்க புருஷன் அவங்களை நல்லபடியாக தான் பார்த்துக்கிறாங்க, நீ எப்படிம்மா அவங்கள வந்து வீட்டை விட்டு போன்னு சொல்லலாம், இது உனக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, இல்லை மேடம் என் தம்பி என் தம்பி வீடு எல்லாமே நான் சொல்கிற மாதிரி தான் இருக்கணும். இது என் வீடு, என் அப்பா அம்மா வளர்ந்த வீடு, அதில் வந்து எனக்கு இல்லாத உரிமை அப்படின்னு சொல்லணும். என்னதான் இருந்தாலும் நீ கல்யாணம் பண்ண போனதான் உன் வீடு, இது உன் வீடாக சரியா, அதனால தயவு செஞ்சு இனிமேல் அவங்க வாழ்க்கையில குறுக்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஒரு அட்வைஸை கொடுக்குறாங்க. ஆனால் அதை அவங்க கேட்குற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் விஜய் வந்துக்கிட்டு ஆமாக்கா இவ்வளோ பண்ணதுக்கு அப்புறம் உன்னை இந்த வீட்டில் வைக்கிறது சத்தியமாக சரியில்லை, நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவனே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என் தம்பி என்னை விட்டு வெளியே போகிற பண்ணிட்டு இல்லை, இதுக்கு மேலே உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மல்லி வந்து அவங்க ஒரு விரோதியாக மறுபடியும் நினைக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானே கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.